இந்த ஒரு நல்ல முயற்சிக்கு மிக மிக ஒத்துழைப்பாக இருந்த நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும் உங்க எல்லாரோட சார்பாகவும் இந்த பொன்னாடையை போட்டுள்ளோம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆ, இல்லை இல்லை. ஓடிட்டு இருக்கேன். ஏய், ஓடிட்டு இருக்கேன். வீடியோ தானே எடுக்கிற? ஓடிட்டு இருக்கேன். ஏய், யார் யூடியூப் நான் ஓடிட்டாங்க. எங்கே தெரியுது? இதை நிறுத்தணுமா? சென்டரில் நிறுத்தினா போதுங்களா?
பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் கற்ற பள்ளியும் கற்பித்த குருவும் நற்றவாணினும் நனி சிறந்தனவே. என்னடா இவன் பாரதியார் பாட்டை தப்பா சொல்றான் அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்கலாம். நான் ஏகப்பட்ட மேடைகளில் பேசும்போது என்னோட பேச்சுக்கு பிள்ளையார் சுழி போடுது இந்த பள்ளிக்கூடம் தான். இதுல திரு லெனின் அப்படிங்கிற ஒரு தமிழாசிரியர் இருந்தாரு. அவரு இதே மேடையில ஒரு நிகழ்ச்சியில சொன்ன ஒரே ஒரு விஷயம், பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவானினும் நனி சிறந்தனவே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துட்டு உன்னோட வார்த்தையை நீ அடிஷனலா போடு, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் கற்ற பள்ளியும் கற்பித்த குருவும் நற்றவானினும் நனி சிறந்தனவே அப்படின்னு.
அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஃபோன் கொடுங்க மாப்பிள்ள.
அதை தான் நாங்க வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்து முன்னாள் மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணமா இருந்து இந்த ஒரு தருணம். ஏன்னா கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மாதங்கள் போராடி ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை ஒரு பிள்ளையார் சுழியா நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல வந்து மிக மிக முக்கியமான ஒரு பெரிய பங்கு யாரு அப்படின்னு கேட்டா என்னோட முன்னாள் மாணவர்கள் தான். ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் குரூப், அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி மண்ணச்சநல்லூர், அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வச்சு எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணி யூஎஸ்ல, வெளிநாடுகள்ல, வெளி மாநிலங்கள்ல, வெளியூர்கள்ல இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பிள்ளையார் சுழி அப்படின்னு தான் நான் சொல்றோம். இதை தொடர்ந்து எல்லா மாணவர்களும் கண்டிப்பா செய்வாங்க. கடவுள் புண்ணியத்துல நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த பள்ளியில படிச்சதுனாலதான். பின்னாடி அந்த வாசகம் இருக்கும், நம்மால் பெருமை பள்ளிக்கு, பள்ளியால் பெருமை நமக்கு. இப்ப நான் சொல்றேன், இந்த பள்ளியால தான் நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஒரு மேடையில ஏறி நின்று உங்களை மாதிரியான உங்க லெவல்ல இருந்து நாங்க வந்து மேலே ஏறி வந்திருக்கோம். இந்த பள்ளி எங்களை பெருமை சேர்த்திருக்கு. இந்த பள்ளிக்கு நாம பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நாங்க வந்து யோசிச்சோம். பல விதங்கள்ல யோசிச்சோம். மாணவர்களுக்கு என்ன தேவை, நம்ம படிக்கும்போது என்ன கஷ்டப்பட்டோம், எது நம்ம மிஸ் பண்ணோம் அப்படிங்கிற விஷயங்கள். அதுல மிக முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா தண்ணி. அந்த வாட்டர் கேன்ல வந்து பாத்தீங்கன்னா தொட்டி பெருசா இருக்கு, பட் அந்த அளவுக்கு கிளியரா தண்ணி வருதா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். இதனால வந்து இப்பயும் நம்ம வந்து நிறைய தொற்று நோய்களும் பல பல நோய்கள் வந்து தண்ணினால பரவுங்கிறதுனால நம்ம மாணவர்கள் இதனால பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கறத முன்னிறுத்தி நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த ஒரு சிறிய முயற்சி நாங்க பண்ணியிருக்கோம். அது இல்லாம இந்த மாணவர்களும் சரி, இதுக்கு வழிநடத்தக்கூடியவர்களும் சரி, எல்லாரும் சின்ன சின்ன சமூக அமைப்புகள் எல்லாம் இருக்கும். திரு மகாதேவன் அவர்கள் வந்து மக்கள் விழிப்புணர்வு மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளாக வச்சிருக்காரு. அதுல எல்லாத்துக்குமே நாங்க மெம்பரா இருக்கோம். திருச்சி சிட்டி கார்பரேஷன் ஆகட்டும், நிறைய சில சில சமூக அமைப்புகள் எல்லாம் இருக்கிறதுனால நாங்களும் இந்த மாதிரியான பள்ளிகள்ல செஞ்சிருக்கோங்கிறதுனாலையும் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இந்த ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றிகள் என்னோட முன்னாள் மாணவர்களுக்கு. நிறைய மாணவர்கள் வெளியூர்ல வெளிநாட்டுகள்ல இருக்காங்க. அதனால வீடியோ ஷேர் பண்ண போறோம். ஸோ அதனாலதான் அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு வந்து முழு முழு காரணமா இருக்கக்கூடிய நம்மளோட தலைமை ஆசிரியர், நீங்க எப்ப வேணாலும் வாங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, பள்ளிகளுக்காக தான் நீங்க செய்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்க வந்து இந்த பிரேயர்ல வந்து இனிஷியேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் பணி மூப்பின் காரணமாகவும் பணி மாறுதல் காரணமாகவும் வெளியேறினாலும் சில சில முகங்களை நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டேனியல் சார் இருக்காங்க, வின்சென்ட் சார் இருக்காங்க, ரவி சார் இருக்காங்க, ஜெயந்தி மேடம் இருக்காங்க, நிறைய பேர். இவங்க நாலு பேர்த்தையும் நான் அடி வாங்கியிருக்கேன். நான் சந்தோஷமாவே சொல்லுவேன், நாலு பேர்த்தையும் நான் அடி வாங்கியிருக்கேன். துரத்தி துரத்தி அடிச்ச காலம்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க அடிக்கக்கூடிய அடிகள் எல்லாமே அப்போ நமக்கு வலிச்சதுனாலும் இப்போ எனக்கு சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் அந்த மாதிரி எல்லாம் அடி கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி கொடுக்கிற சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. யாரும் ஸ்கூல் லைஃபை மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா படிங்க. இப்போ அவங்க சொல்றது எல்லாமே நம்ம காதுக்கு வந்து ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரு காலத்துல இதனோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும் போது கண்ணீரை தவிர வேற எதுவுமே வராது. அனுபவிச்சு சொல்றோம். கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டா எல்லாரும் நல்லா படிங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க இருக்கோம். எந்த உதவிகள் வேணாலும் எப்ப வேணாலும் நீங்க தாராளமா எங்களை தொடர்பு கொள்ளலாம். தலைமை ஆசிரியரும் சரி, மற்ற ஆசிரியர்களும் சரி, டெடிகேட்டட் ஒர்க் பண்றக்கூடியவங்க. அவங்களை நீங்க எந்த அளவுக்கு உபயோகப்படுத்திக்கணுமோ அந்த அளவுக்கு உபயோகப்படுத்தி நீங்களும் வருங்காலத்துல மிக மிக பெரிய ஆளாக நாங்க உங்கள்கிட்ட உதவி கேட்கிற மாதிரி நீங்க வரணும். ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா படிங்க. இந்த பர்சன்டேஜ் வந்து நல்லா வாங்குங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்த சொல்லி மாணவர்கள் இதே போல மற்றவர்களும் முன்ன வரணும். முன்னாள் மாணவர்களும் சரி, இன்னாள் மாணவர்களும் சரி. முன்னாள் மாணவர்கள் வந்து இந்த விஷயம் செய்யறோம் அப்படின்னா இன்னாள் மாணவர்களுக்கு தெரியும். தெரிஞ்சு அவங்க முன்னாள் மாணவர்களாக இருக்கும்போது இந்த பள்ளிக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது செய்யணும். கண்டிப்பா இது ஒரு சின்ன தொடக்கம் தான் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு ஊக்குவிப்பாகவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இன்னும் பல பல விஷயங்களையும் பல பல சேவைகளையும் இந்த பள்ளிக்கு நாங்க செய்யறோம் அப்படிங்கறத எங்களோட திட்டமாகவும் இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு முறை எல்லாத்துக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எல்லாரும் நல்லா படிங்க. பத்தாவது, பதினொன்னாவது, பன்னெண்டாவது வாழ்த்துக்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வரணும். எந்த சப்போர்ட்டா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. நன்றி, வணக்கம்.